Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில டிசம்பர் மாசம் பிறந்து ஏழு தேதி ஆகுது. இன்னும் இந்த மைத்திரேய முகூர்த்தத்தை அந்த அம்மா போடவே மாட்டேங்கிறாங்க. கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லை. திட்டுறீங்க இல்லையா? கேக்குது. எப்பவும் சொல்றதாங்க, உங்களை நான் அந்த அளவுக்கு தவிக்க விடவே மாட்டேன். சரியான நேரத்துல கண்டிப்பா நம்ம பதிவு உங்களை வந்து சேரும். ஏன்னா இந்த மைத்ரேய முகூர்த்தத்தை நம்பி எவ்வளவு பேர் காத்துக்கிட்டு இருக்கீங்க உங்களுடைய கடனை அடைச்சிட்டு நிம்மதியான வாழ்க்கை வாழ்றதுக்கு அப்படின்றது எனக்கு தெரியும். ஆக இந்த மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். கடனை அடைக்கிறதுக்காக நம்ம பெரியவங்க சொன்ன ஒரு முக்கியமான ஒரு முகூர்த்தம் அப்படின்னா இந்த மைத்ரேய முகூர்த்தம். இந்த மைத்ரேய முகூர்த்தம் ஒவ்வொரு மாதமும் ஒன்னோ இல்ல ரெண்டோ, அதாவது ஒரு நாளோ இல்ல ரெண்டு நாளோ வரும். இந்த மைத்ரேய முகூர்த்தத்தை பொறுத்த வரைக்கும் நாம பஞ்சாங்கத்தை பார்த்து சரியான முறைப்படி அப்படி இப்படி இல்லாம ஒரு நேரம் அப்படின்னா அந்த நேரத்தை துல்லியமா உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றத நான் எப்போதுமே நினைப்பேன். அந்த வகையில டிசம்பர் மாதம் கடனை அடைப்பதற்கான மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்னு பார்த்தோம்னா டிசம்பர் மாதம் பதினொன்னாம் தேதி புதன்கிழமை மதியம் ரெண்டு பத்துல இருந்து மாலை மூணு ஐம்பத்தி அஞ்சு வரைக்கும் மைத்ரேய முகூர்த்தம். அதே மாதிரி நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமை அதிகாலை மூணு முப்பதுல இருந்து அதிகாலை அஞ்சு நாற்பது வரைக்கும் மைத்ரேய முகூர்த்த நேரம். இந்த நேரத்துல, அதாவது நான் சொன்ன இந்த குறிப்பிட்ட நேரத்துல உங்களுடைய கடன் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் எவ்வளவு பெரிய தொகையாக இருந்தாலும் அதுல ஒரு சிறிய தொகை ஒரு ரூபாயாக இருந்தாலும் இது கடனை அடைக்கிறதுக்காக அப்படின்னு நான் சொன்ன பத்திக்கலாம் இந்த நேரம் இந்த நேரத்துல எடுத்து வச்சிடுங்க. ஒரு பர்ஸ்ல போட்டு ஓரமா எடுத்து வச்சிடுங்க. இல்ல உரிய நபரை பார்த்து கொடுக்க முடியும் அப்படின்னாலும் கொடுக்கலாம், சரிங்களா? அப்படியும் இல்ல ஆன்லைன் டிரான்சாக்ஷன்ல தான் நாங்க கடனை வந்து செலுத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நீங்க சொன்னீங்கனாலும் அந்த குறிப்பிட்ட நேரத்துல ஆன்லைன் மூலமாக உங்களுடைய பணத்தை நீங்க கடன் அடைக்கிறதுக்காக அப்படின்னு அனுப்பி விட்டுருங்க. இந்த மாதிரி செய்யும் பொழுது எவ்வளவு பெரிய தொகையாக இருந்தாலும் கடன் தொகை அப்படின்றது காணாமல் போயிடும். சரிங்க, மைத்ரேய முகூர்த்தம் தேதி கிழமை நேரம் சொல்லியாச்சு. நான் சொன்ன இந்த குறிப்பிட்ட நேரத்துல உங்களுடைய கடனை அடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. எப்பவும் போல இது எல்லா சமயத்தவருக்கும் பொருந்தும். இஸ்லாமிய சகோதர சகோதரிகள், கிறிஸ்தவ சகோதர சகோதரிகள் எல்லாருக்குமே இந்த நேரம் அப்படின்றத கடனை அடைக்கிறதுக்காக அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு ஒரு தொகையை எடுத்து வச்சு உங்களுடைய கடனை அடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இதே மாதிரி ஆஹ் அடுத்தடுத்த மாதங்கள்ல வரக்கூடிய மைத்ரேய முகூர்த்தத்தை கண்டிப்பா உங்களுக்கு நான் பதிவாக தருவேன். டென்ஷனே ஆகாதீங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதே போல வேறொரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.